வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் 17 உள்ளூராட்சி சபைகளுக்கு 123 கட்டுப்பணம். யாழில் துயரம், 6 மாத கர்ப்பிணி இளம் குடும்ப பெண் பரிதாபமாக உயிரிழப்பு. நாடளாவிய ரீதியில் இன்று முதல் போராட்டத்தில் குதிக்கும் அரச தாதியர் சங்கத்தினர். இன்று இறுதி நாள், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். வெளிச்சத்திற்கு வந்த பட்டலந்த விவகாரம், ரணில் கோட்டாவை கைது செய்யுமாறு வலியுறுத்து. மாலை நேரத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய மழை. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அஞ்சல் ஊழியர்கள் வேலை நிறுத்தம். அனுர அரசிடம் மைத்ரி முன்வைத்துள்ள கோரிக்கை. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 17 உள்ளூராட்சி சபைகளுக்கு 123 கட்டுப்பணம் இதுவரை அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் செலுத்தப்பட்டுள்ளன. வேட்புமனு தாக்கல் நாளை ஆரம்பமாக உள்ள நிலையில் இதுவரை யாழ்ப்பாண மாநகர சபைக்கு 7 கட்டுப்பணமும், வல்வெட்டித்துறை நகர சபைக்கு 8 கட்டுப்பணமும், பருத்தித்துறை நகர சபைக்கு 8 கட்டுப்பணமும், சாவகச்சேரி நகர சபைக்கு 8 கட்டுப்பணமும், காரைநகர் பிரதேச சபைக்கு 8 கட்டுப்பணமும், ஊர்காவத்துறை பிரதேச சபைக்கு 5 கட்டுப்பணமும், நெடுந்தீவு பிரதேச சபைக்கு 5 கட்டுப்பணமும், வேலணை பிரதேச சபைக்கு 7 கட்டுப்பணமும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கு 7 கட்டுப்பணமும் செலுத்தப்பட்டுள்ளன. வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கு 7 கட்டுப்பணமும், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்கு 7 கட்டுப்பணமும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கு 8 கட்டுப்பணமும், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கு 8 கட்டுப்பணமும், வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபைக்கு 8 கட்டுப்பணமும், பருத்தித்துறை பிரதேச சபைக்கு 9 கட்டுப்பணமும், சாவகச்சேரி பிரதேச சபைக்கு 7 கட்டுப்பணமும், நல்லூர் பிரதேச சபைக்கு 6 கட்டுப்பணமும் என மொத்தமாக 123 கட்டுப்பணம் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களினால் செலுத்தப்பட்டன. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய 5 அரசியல் கட்சிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட கட்டுப்பணத்தை செலுத்தின. தமிழ் மக்கள் கூட்டணி இதுவரை 14 உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட கட்டுப்பணத்தை செலுத்தியதுடன் வல்வெட்டித்துறை பிரதேச சபை, நெடுந்தீவு பிரதேச சபை, ஊர்காவத்துறை பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்தவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி 8 உள்ளூராட்சி சபைகளிலும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 4 உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட கட்டுப்பணத்தை செலுத்தின. சாவகச்சேரி பிரதேச சபையில் போட்டியிட தமிழர் சமூக ஜனநாயக கட்சியும், காரைநகர் பிரதேச சபையில் போட்டியிட சோசலிச சமத்துவ கட்சியும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன.
யாழ்ப்பாணத்தில் தவறான முடிவெடுத்து 6 மாத கர்ப்பிணி பெண்ணொருவர் உயிர் மாய்த்துள்ள துயர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வசாவிளான் தெற்கு பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயே உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் 6 மாதங்கள் கர்ப்பிணியாக இருப்பதாகவும் கணவனுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக தனக்கு தானே தீ வைத்துள்ளார். இந்நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். நாடளாவிய ரீதியில் இன்று முதல் அரசு தாதியர்கள் சங்கத்தினர் 3 மணித்தியால பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அரசு தாதியர் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சமன் ரத்னப்பிரிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள புதிய வரவு செலவு திட்டத்தில் சுகாதார ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, இணையாக சலுகைகள் மற்றும் கொடுப்பனவுகள் என்பன குறைக்கப்பட்டுள்ளதுடன் தர உயர்வுகளும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கு உரிய தீர்வினை பெற்றுத் தருமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் இதுவரை எந்தவித தீர்வுகளும் வழங்கப்படவில்லை. தீர்வு வழங்குவதாக கூறி சுகாதார ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தையின் போது சுகாதார அமைச்சர் எமக்களித்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. சுகாதார அமைச்சருடன் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகளுக்கு அமைவாகவே கடந்த 6 மாதம் தாதியர்களால் முன்னெடுக்கப்படவிருந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஒத்திவைக்கப்பட்டது. எனினும் அமைச்சர் நலிந்த ஜெயதீச எமக்களித்த வாக்குறுதியை உடைத்தெறிந்துள்ளார். ஆகையால் அரசாங்கத்தின் இச்செயற்பாடுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாடளாவிய ரீதியில் சகல அரசு வைத்தியசாலைகளிலும் தாதியர்கள் காலை 10 மணி தொடக்கம் நண்பகல் 1 மணி வரை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் எந்த சூழ்நிலையிலும் நீடிக்கப்படாது எனவும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எனவே இதுவரை விண்ணப்பிக்காத தகுமையுள்ள விண்ணப்பதாரிகள் அஞ்சல் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு 12 மணிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்திற்கு நேரில் சென்று ஒப்படைக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. பட்டலந்த கொலைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மட்டுமல்ல, மாத்தளை கொலைக்கு கோட்டபாய ராஜபக்ஷவிடமும் விசாரணை தொடங்க வேண்டும் என முன்னணி சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜெயகொட தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற மாநாட்டில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இந்த குற்ற செயல்களுக்கு நேரில் கண்ட சாட்சிகள் உள்ளனர். இனி யாரையும் கொல்லாதீர்கள். இந்த குற்றங்களுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சந்திரிகா தனது நண்பரை காப்பாற்றும் முயற்சியில் புதிய 1978 சட்டத்தின் கீழ் அல்லாமல் 1948 சட்டத்தின் கீழ் பட்டலந்த குற்றங்களை விசாரிக்கும் ஆணையத்தை நிறுவினார். எனவே பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவிற்கு சமூக உரிமைகளை ஒழிக்கும் அதிகாரம் இல்லை. தற்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கை ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான அரசியல் பழிவாங்கல் அல்ல. அந்த உணர்வில் நாங்கள் தலையிடவில்லை. பல்லாயிரக்கணக்கான சகோதர சகோதரிகளை கொன்றவர்களை நாங்கள் விரும்பினால் மன்னிப்போம். அது ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் நாங்கள் என்ன கேட்கின்றோம்? நாங்கள் கேட்பது என்ன? நடந்தது என்ன என்பதை வெளிப்படுத்த வேண்டும். பட்டலந்தவில் கொன்ற ரணில் விக்ரமசிங்கவை மட்டுமல்ல, மாத்தளை விஜய வித்தியாலயத்தில் நடந்த கூட்டு புதைகுழி பொறுப்பானவரும் அப்போது மாத்தளை ராணுவத்தின் தளபதியாக இருந்தவருமான கோட்டாபாய ராஜபக்ஷவும் கைது செய்ய வேண்டும். இப்போது இறந்த எலும்புகளாக மாறியவர்களிடம் அந்த நபர்கள் இனி உயிருடன் இல்லை ஒரு சாரார் கூறலாம். அப்படியென்றால் அவர்களுக்கு நீதி வழங்குவது யார்? குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்து விசாரணையை தொடங்குங்கள். எனவே முதலாவது ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யுங்கள். சந்தேக நபர்களை கைது செய்து வழக்கு தாக்கல் செய்யும் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு ஜனாதிபதி உத்தரவிடலாம். எங்களுக்கு தெரிந்தவரை டக்ளஸ் பீரிஸ் இதில் மற்றுமொரு குற்றவாளி. அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு தெரிந்த அனைத்து தகவல்களின்படி அவர் இறக்கவில்லை, உயிருடன் இருக்கின்றார். அவற்றை கருத்தில் கொண்டு நடவடிக்கையை முன்னெடுங்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, நுவரேலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பல தடவை மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுக, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுக, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தபால் திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் 48 மணித்தியால அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் அஞ்சல் அலுவலக ஊழியர்கள் இன்றைய தினம் அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக தோப்பூர் அஞ்சல் அலுவலகம் மூடப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அஞ்சல் அலுவலகத்திற்கு சேவை பெற வந்தோர் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றதாகவும் கவலையை தெரிவித்துள்ளனர்.
1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நாட்டில் பல்வேறு குற்றங்களை செய்த ஏனைய கும்பல் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வது அரசாங்கத்திற்கு முக்கியம் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தனது காலத்திற்கு வேறு சில கமிஷன்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கமிஷன்களின் அறிக்கைகளையும் செயற்படுத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை வைப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மத்திய வங்கி நிதி மோசடி ஆணைக்குழு மற்றும் இலங்கை நிறுவனம் ஆகியவற்றை விசாரிக்கும் ஆணைக்குழுக்களின் அறிக்கைகளை செயற்படுத்துவது நல்லது என்றும் முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த ஆணைக்குழு அறிக்கைகள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டாலும் அதற்கு அப்பாற்பட்ட கடமைகள் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறியுள்ளார்.